வணக்கம், இது தொடர்பான விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் மோகன். தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணி துவங்கியது. ஈரோட்டின் பல்வேறு பகுதிகளில் வாக்காளர் திருத்தப் பணி நடைபெறும் நிலையில் மாவட்ட ஆட்சியர் கந்தசாமி அதனை உறுதி செய்தார். தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணி இன்று முதல் துவங்கியுள்ளது. நவம்பர் நான்கு முதல் டிசம்பர் நான்கு வரை நடைபெறும் இந்த கணக்கெடுப்பு பணிகளில் ஓட்டுச்சாவடி அலுவலர்கள் ஈடுபட இருக்கின்றனர். அதன்படி ஈரோடு பெருந்துறை சாலையில் உள்ள வீடுகளில் கடந்த இரண்டாயிரத்தி ரெண்டு ஆம் ஆண்டு தயாரிக்கப்பட்ட வாக்காளர் பட்டியல் உடன் சென்று ஓட்டுச்சாவடி அலுவலர்கள் படிவங்களை வழங்கி வருகின்றனர். தேர்தல் கமிஷன் வாயிலாக படிவங்கள் ஓட்டுச்சாவடி அலுவலர்களுக்கு வழங்கப்பட்ட நிலையில் படிவத்தில் தொடர்புடைய வாக்காளர்களின் பெயர் மற்றும் முகவரிகள் போன்ற விவரங்கள் இடம்பெற்று இருக்கிறதா என்பதை உறுதி செய்த பின்னர் அந்த பட்டியல் வாக்காளர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. புதிதாக வாக்காளர்கள் இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு படிவம் ஆறு வழங்கப்படுகிறது. ஈரோடு மாவட்டத்தை பொறுத்தவரை ஐம்பது வீடுகளுக்கு ஒரு வாட் ஒரு ஓட்டுச்சாவடி அலுவலகம் சென்று அதற்கான வாக்காளர் திருத்த பணிகளுக்கான பட்டியலை வழங்கி வருகின்றனர். ஈரோட்டை பொறுத்தவரை பத்து நாட்கள் பட்டியல் விநியோகிக்கும் பணி நடைபெறும் என்று மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. அதைத் தொடர்ந்து படிவத்தை பூர்த்தி செய்த பின்னர் ஓட்டுச்சாவடி அலுவலர்களால் மீண்டும் வீடுகளுக்கே வந்து அந்த படிவங்களை பெற்றுக் கொண்டு கொள்வார் என்று சொல்லப்படுகிறது. படிவங்களை பூர்த்தி செய்ததில் சந்தேகம் ஏதும் இருப்பினும் அதை படிவங்களை பெறுவரும் ஓட்டுச்சாவடி அலுவலகம் கேட்டு அதனை சரி செய்து கொள்ளலாம் என்று கூறப்பட்டுள்ளது.
ஈரோடு மாவட்டத்தில் வீடு வீடாக சென்று வழங்கப்படும் எஸ் ஐ ஆர் தொடர்பான கணக்கீட்டு படிவம் குறித்து மாவட்ட ஆட்சியர் ஆய்வு மேற்கொண்டு வருவது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரமேஷ்.